ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாபர் அசாம் ஓய்வே அறிவிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட ஒஸ்டான ஃபார்மில் இருக்கிறதுனால அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பாபர் அசாம் அவர் ஒரு ஒஸ்டான ஃபார்மில் இருக்காருன்னு சொல்லலாம். கடந்த ஒரு 3 வருஷமாக அவர் பெருசாக எதுவும் சாதிக்கலைன்னு சொல்லலாம். ஏன்னா அவரால் நிறைய மேட்ச் தோற்றுருக்கு. அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பாபர் அசாம் ஆள் தான் முடிஞ்சு போச்சு, அவரோட கேரியர் முடிஞ்சு போச்சு, அவர் ஓய்வு எடுக்கணும் இதுக்கு மேலே சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது குறித்து பாபர் அசாம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஃபார்ம் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த பங்களாதேஷ் சீரீஸில் நிறைய மேட்ச் நான் விளையாடிருந்தேன், நிறைய இன்னிங்ஸ் விளையாடிருந்தா நான் ஜெயிச்சிருக்கலாம். பட் என்னோட தப்பால் சில பல போட்டிகள் தோற்றோம், அதில் நான் ஒத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி உண்மையாக ஒரு நல்ல தரமான அணி தான். எங்கள் அணியில் பேட்டிங் கொஞ்சம் இதுவாக இருக்குது. நாங்கள் அதை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணோன்னா கண்டிப்பாக வேர்ல்டில் பெஸ்ட்டு டீமாக நாங்கள் வருவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு சமீபத்தில் கொஞ்ச நாள் ஓய்வு தேவை. அதனால் நான் ஒரு 6 மாதம் சமீபத்தில் நான் விளையாட மாட்டேன். எனக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கட்டும், ஃபிசிக்கல் ரிலாக்ஸாக இருக்கட்டும், அது கிடைச்சா மட்டும்தான் என்னால் மீண்டு வர முடியும். அதனால் அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு நான் எந்த ஒரு மேட்சும் விளையாட மாட்டேன். என்னோடய கம்பேக் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கண்டிப்பாக நான் கம்பேக் கொடுப்பேன். அந்த கோப்பை வெல்றது தான் எங்களுக்கு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது எங்கள் நாட்டில் நடக்குது. அதனால் அந்த தொடருக்காக நான் கண்டிப்பாக ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நான் நல்லா என்னோடய ஃபார்ம் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல நம்ம பாபர் அசாம். ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் ஐசிசி ட்ராஃபி ரொம்ப மோசமான ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு சொல்லலாம். 50 ஓவர் உலகக்கோப்பை கூட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாகிஸ்தான் அணி மாதிரியே விளையாடல. ஏதோ சின்ன டீம் நேபாள், அப்புறம் இந்த நம்ம ஆப்கானிஸ்தான் விளையாடுற மாதிரி விளையாடினாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் விளையாடுற மாதிரி சூப்பராக பாகிஸ்தானே அடித்தாங்க 50 ஓவர் உலகக்கோப்பையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ T20 உலகக்கோப்பை நடந்துச்சு. அதில் கூட யூஎஸ்ஏ அணிக்கிட்ட ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சாங்க பாகிஸ்தான் அணி. அதனால் ஐசிசி ட்ராஃபியில் கடந்த 2 ட்ராஃபிலே குரூப் ஸ்டேஜிலே வெளியே போனாங்க பாகிஸ்தான் அணி. அது முழுக்க முழுக்க காரணம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பாபர் அசாம் தான் சொல்கிறாங்க. அவர் மட்டுமே பிளைண்ட் பண்ணி சொல்கிறது எனக்கு கேட்டால் ஓகே இல்லை, பட் அவரும் ஒரு காரணம் சொல்லலாம். பார்க்கலாம், நம்ம பாபர் அசாம் ஒரு 6 மாதம் ரெஸ்ட்டு கேட்டிருக்காரு. அது எந்த அளவுக்கு அவர் திருப்பி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டு வராருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பாபர் அசாம் ஒரு நல்ல பிளேயர் தாங்க. ஒரு கோலி கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு பிளேயர் இல்லை, பட் ஒரு டீசெண்டான பிளேயர் தான். பட் ஆனால் அவருக்கான ஒரு ஓய்வு கிடைச்சா கண்டிப்பாக மீண்டு வருவார் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், பாபர் அசாம் திருப்பி மீண்டு பாகிஸ்தான் அணிக்கு வரும்போது எப்படி வரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பாபர் அசாம் பிடிக்குமா? மறக்காமல் சேனல் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு கமெண்டில் பாபர் அசாம் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பாபர் அசாம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.